அதனால் அவளை நேருக்கு நேராக பார்த்தவன், ஏசிபி மேடம், இந்த போஸ் உங்களோட வருங்கால ஹஸ்பண்டுங்கிறதுக்காக இப்படி பாரபட்சமாக நடந்துக்காதீங்க. இங்கே என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் உங்கள் கண்ணால் பார்த்துட்டு தானே இருந்தீங்க, அப்போ நீங்களே இதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க என்று கேட்டான். அது பொது இடம் என்பதால் ஹரிஷ் அவளுடைய பதவிக்கு மரியாதை கொடுத்து பேசினான். அப்படி அவன் பேசிய விதத்திலேயே தன்னை ஒரு தோழியாக நினைக்காமல் மூன்றாவது நபராக தள்ளி நிற்க வைத்து பேசுவது கயல்விழிக்கு புரிந்தது. இப்போது கயல்விழிக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. ஹரிஷ் அவளுடைய நல்ல நண்பன். அது மட்டும் இல்லாமல் அவள் கேட்டதற்காகவே போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் சென்று வந்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் எப்படிப்பட்டவன் என்பது கயல்விழிக்கு நன்றாகவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவள் எப்படி போஸுக்கு ஆதரவாக பேச முடியும்? ஹரிஷ், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது, ஆனா என்று அவள் பேச முடியாமல் தவிக்க அதை கவனித்த ஜீவா உதவிக்கு வந்தான். சரிங்க மேடம், நீங்க ஹரிஷோட ஃப்ரெண்டுங்கிறதுனால இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் இவன் எங்களோட வழிக்கு வராமல் இருக்கிற வரைக்கும் நாங்களும் அவனை தொந்தரவு செய்ய மாட்டோம் என்று பெருந்தன்மையாக கூறினான். ஆனால் கயல்விழியோ அவனை வெறுப்போடு பார்த்தாள். அவள் ஏதோ சொல்ல வர அதற்குள் ஹரிஷ் ஜீவாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான். ஹரிஷ் அப்படி முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றதில் அங்கே நின்றிருந்த சந்தனா, கயல்விழி இருவருமே சோகத்தோடு அவன் போகும் திசையை பார்த்தனர். சந்தனாவிற்கு கண் கலங்க அவசரமாக அதை மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைத்து கொண்டாள். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் அவங்களுக்கான கிளாஸில் இருக்கணும் என்று மைக்கில் அறிவிப்பு வர ஹரிஷும் ஜீவாவும் அவர்களுக்கான வகுப்பை கண்டுபிடித்து அதை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். ஒரு நிமிஷம் ஜீவா, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன், நீ கிளாஸில் போய் உட்காரு என்ற ஹரிஷ் அங்கிருந்து விலகிச் செல்ல ஜீவா கிளாஸ் ரூமிற்குள் சென்றான். ஐந்து நிமிடம் கழித்து ஹரிஷும் அந்த கிளாஸ் ரூமிற்குள் நுழைய ஜீவா எழுந்து, ஹரிஷ் இங்கே வா என்று கை காட்டினான். அவனிடம் சென்ற ஹரிஷ், ஆமா நாமே லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கோம் என்று லேசாக முகத்தை சுளித்தபடி கேட்க, இந்த காலேஜோட முக்கியமான நோக்கம் புக்கில் இருக்கிறத மனப்பாடம் பண்ண வைக்கிறது இல்லை, அதை விட இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நம்மளோட திறமையை நிரூபிக்கிறதும் நமக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதும் தான். அதனால் நாம் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார்ந்தாதான் நல்லா படிக்க முடியும்னு எந்த அவசியமும் இல்லை என பதிலுக்கு ஒரு உரையையே ஆற்றினான் ஜீவா. அவனை ஆச்சரியமாக பார்த்த ஹரிஷ், எப்ப இருந்து ஜீவா நீ இவ்வளோ அறிவா பேச கத்துக்கிட்ட என்று கிண்டலாக கேட்டான். அதை கேட்டு பெருமையாக காலரை தூக்கிவிட்டு கொண்ட ஜீவா, அதெல்லாம் அப்படிதான், உனக்கு தான் இன்னும் என் புத்திசாலித்தனத்தை பற்றி சரியா தெரியல என்று சிரித்துக்கொண்டே கூறினான். அப்போது ஒரு அழகான இளம் புயல் அந்த அறைக்குள் நுழைய அந்த இடமே அமைதியானது. தன் மீது விழுந்த பார்வைகளை கண்டுகொள்ளாமல் உள்ளே வந்த பூஜா சச்சிதானந்தம் நேராக பின்வரிசையில் போய் அமர்ந்தாள். ஜீவாவின் பார்வை அவளை பின்தொடர, இப்பதான் நீ எதுக்கு லாஸ்ட் பெஞ்சில் வந்து உட்கார்ந்திருக்க அப்படிங்கிறதுக்கான உண்மையான காரணம் தெரியுது. ஆனா நீ பேசுனதை பார்த்து நானே ஒரு நிமிஷம் ஏமாந்து போயிட்டேன்டா. ஹரிஷ் ஒரு சிரிப்புடன் ஜீவாவை கேலி செய்தான். பதிலுக்கு அவனை பார்த்து கண்ணடித்த ஜீவா, எல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தான் என்று சாதாரணமாக கூறினான். கிளாஸ் ரூமின் முன்னால் ஒட்டப்பட்டிருந்த நேம் லிஸ்டில் பூஜாவின் பெயரை பார்த்த ஜீவா அவளை போன்ற ஒருத்தி மற்ற ஸ்டூடெண்ட்ஸுடன் பெரிதாக பழக விரும்ப மாட்டாள் என்பதை ஈஸியாக கணித்தான். அதனால் அவள் உட்காருவதற்கு கடைசி இரண்டு பெஞ்சுகளில் ஏதாவது ஒன்றைத்தான் தேர்ந்தெடுப்பாள் என்று நினைத்த ஜீவா அவனும் லாஸ்ட் பெஞ்சில் போய் அமர்ந்திருந்தான். ஜீவாவின் திட்டத்தை புரிந்து கொண்ட ஹரிஷ், உண்மையிலேயே நீ ரொம்ப புத்திசாலிதான் ஜீவா, கிரேட் என்று கட்டை விரலை உயர்த்தி தம்ஸ் அப் காட்டினான். அந்த கிளாஸ் ரூமைச் சேர்ந்த எல்லோரும் இடம் பார்த்து உட்கார்ந்து முடித்ததும் ஒரு லேடி ப்ரொஃபசர் உள்ளே நுழைந்தார். தோற்றத்தை வைத்து பார்க்கும் பொழுது அவளுக்கு இருந்தால் இருபத்தி ஏழு அல்லது இருபத்தெட்டு வயதிற்குள் தான் இருக்கும். ஆனால் பார்க்கும்போதே கொஞ்சம் கடுமையானவளாக தெரிந்தாள். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் உங்களோட ப்ரொஃபஸர். என்னோட பேர் லாவண்யா. அடுத்த ஃபோர் இயர்ஸ்க்கு நான் தான் உங்களோட இன்ஸ்ட்ரக்டராக இருக்க போகிறேன் என்று பொதுவாக எல்லோரையும் பார்த்து கூறினாள். இப்போ நாம் செய்ய போகிற முதல் விஷயம் என்னென்னா, இந்த காலேஜோட ரூல்ஸை பற்றி நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த நாட்டோட முக்கியமான குடும்பங்களை சேர்ந்த பணக்கார ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அது இனிமேல் முக்கியம் இல்லை. இனிமே உங்களுக்கு ஒரே ஒரு அடையாளம் தான் இருக்க போகுது. அது இந்த ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜோட ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது மட்டும்தான். அதை மறந்துட்டு யாராவது லைனை கிராஸ் பண்ண நினச்சிங்கன்னா அப்புறம் இந்த காலேஜை விட்டு நீங்கள் வெளியே போக போகிறத யாராலையும் தடுக்க முடியாது என்று கிட்டத்தட்ட மிரட்டும் குரலில் கூறினாள். லைனை கிராஸ் பண்ணுறதுனா என்ன? இப்போது எங்களோட ப்ரொஃபஸர் அழகாக இருக்காங்கன்னு நினச்சா அதை நாங்கள் வெளியே சொல்லலாம்ல? கிளாஸ் ரூமில் இருந்த ஒரு பையன் கிண்டல் தொனிக்கும் குரலில் கேட்டான். அவனை போன்ற பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த சிலர் பின்விளைவுகளை பற்றி யோசிக்க தேவையில்லாமல் மனதில் பட்டதை அப்படியே கேட்டு பழகியிருந்தார்கள். அதனால் இன்னும் எங்கு எப்படி பேச வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அந்த பையன் கேட்டு முடித்ததும் சடனாக கையில் இருந்த புத்தகத்தை மேஜை மீது ஓங்கி அறைந்தாள் லாவண்யா. உடனடியாக முழு கிளாஸ் ரூமும் அமைதியானது. முகத்தை சுளித்தபடி அந்த பையனின் அருகில் சென்ற லாவண்யா, உன் பேர் என்ன என்று கேட்டாள். என்னோட பேரை தெரிஞ்சுக்க நீங்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க போல. என் பேரு ரஞ்சித் கிருஷ்ணா. அப்புறம் மேம், இந்த வெள்ளிக்கிழமை நைட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களா என்று கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் அந்த பையன் பேச லாவண்யாவின் முகம் இறுகியது. ஓ, சென்னையில் இருக்கிற செயின் ஹோட்டல்ஸோட வாரிசா? லாவண்யா கூர்மையான பார்வையுடன் கேட்க அவன், ஆமா அது நான் தான் என்று பெருமையாக தலையாட்டினான். அவனுடைய கிருஷ்ணா குடும்பம் ஜீவா குடும்பத்து அளவிற்கு புகழ் பெற்றவர்கள் இல்லை என்றாலும் அதைவிடவே பணக்காரர்கள். அந்த திமிர் ரஞ்சித்திடம் வெளிப்படையாக தெரிந்தது. சரி மிஸ்டர் ரஞ்சித் கிருஷ்ணா, இந்த நிமிஷமே உன்னை இந்த காலேஜ்ல இருந்து அஃபீஷியலாக டிஸ்மிஸ் பண்றேன், நீ வெளியே போலாம் என்று லாவண்யா எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அழுத்தமாக கூறினாள். அதை கேட்ட அந்த ரஞ்சித்தின் முகம் பேயறைந்தது போல மாறியது. என்ன, என்ன சொல்றீங்க என்று அதிர்ச்சியுடன் கேட்டான். அவள் சொன்னதை அவனால் நம்பவே முடியவில்லை. கொஞ்சம் கூட மரியாதை தெரியாத ஒன்ன மாதிரி ஒரு ஆளை கிளாஸ் ரூமில் வச்சுக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. ஸோ நீ இப்போ வெளியே போகலாம் என்ற லாவண்யா அவனுடைய பேக்கை எடுத்து ஜன்னலுக்கு வெளியே வீசி எறிந்தாள். அவள் அப்படி செய்ததை பார்த்த மற்ற அனைவரும் திகைத்து போனார்கள். முதல் நாளே இப்படி ஒரு அனுபவம் கிடைக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. நீ வீட்டுக்கு போகும்போது உன்னோட பேக் எடுத்துட்டு போயிடு என்று அந்த ரஞ்சித்தை பார்த்து அலட்சியமாக கூறிய லாவண்யா தன்னுடைய இடத்திற்கு திரும்பி வந்து கிளாஸ் ரூம் மொத்தத்தையும் ஒரு பார்வை பார்த்தாள். நீங்க எல்லாரும் நான் சொல்றதை கேட்டு ஒழுங்கா நடந்துக்கிட்டீங்கன்னா இங்க நல்லபடியா படிச்சு முடிச்சுட்டு போகலாம். என்கிட்டயோ இல்லை இங்க இருக்கிற மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயோ நீங்க மரியாதை குறைவா நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்படி ஏதாவதுனா இப்போ இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நடந்தது தான் உங்க எல்லாருக்கும் அப்படிங்கிறத மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க என்று உறுதியான குரலில் சொன்னாள். ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் ஒரு வார்த்தை பேசவில்லை. எல்லோரும் பயந்து போய் இருந்த இடத்திலேயே அசையாமல் உட்கார்ந்திருந்தனர். அப்புறம் இன்னொன்று இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த கேம்பஸ்குள்ள ஒரு சண்டை நடந்திருக்கு. மொதல் நாளே அப்படி நடந்தது உண்மையிலேயே ரொம்ப மோசமான விஷயம். அது யாருன்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்களே எந்திரிச்சு நின்னுட்டா நல்லது என்று ஒரு மாதிரி குரலில் கூறினாள். அப்போதும் யாரும் வாயை திறக்கவில்லை. பின் வரிசையில் இருந்த ஹரிஷும் ஜீவாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பின்பு அவள் சொன்னதற்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லாதது போல சாதாரணமாக முகத்தை வைத்துக்கொண்டு அமைதியாக இருந்தார்கள். தன்னுடைய இடத்திலிருந்து இறங்கி கிளாஸ் ரூமின் இரண்டு பக்க வரிசைகளுக்கு இடையில் இருந்த பாதையில் மெதுவாக நடந்து வந்த லாவண்யா கடைசி வரிசைக்கு பக்கத்தில் வந்ததும் அமைதியாக நின்றாள். ஹரிஷையும் ஜீவாவையும் ஆழமாக உற்று பார்த்தவள், இதுக்கு மேலையும் உங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி நடிக்க போறீங்களா என்று கேட்டாள். இருவரும் அவள் என்ன சொல்கிறாள் என்பது புரியாதது போல முகத்தை வைத்துக்கொண்டு அவளை பார்க்க, முதல்ல ரெண்டு பேரும் எந்திரிச்சு நில்லுங்க. காலேஜோட ஃபர்ஸ்ட் டேலேயே இப்படி சண்டை போடுறது நல்ல விஷயம்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை உங்க ரெண்டு பேருக்கும் இந்த காலேஜோட ஹீரோஸ் ஆகணும்னு ஐடியாவா என்று புருவத்தை சுளித்தபடி கூறினாள். அவள் சொன்னதை கேட்டு ஹரிஷ் கூச்சத்துடன் எழுந்து நிற்க, ஜீவாவோ முகத்தை அப்போதும் நார்மலாகத்தான் வைத்துக் கொண்டிருந்தான். அவனை பார்த்தால் ப்ரொஃபசர் ஏதோ பாராட்டி அவார்டு கொடுக்க கூப்பிட்டது போல இருந்தது. அவர்கள் இருவரையும் பார்வையால் அளவெடுப்பது போல பார்த்த லாவண்யா, ஜீவன் பிரபாகரன், பிரபாகரன் குடும்பத்தோட வாரிசு. தாத்தா பிரபாகரன் எதுவுமே இல்லாம வெறும் கையோட சென்னைக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை சொந்த முயற்சியில உருவாக்கி வச்சிருக்காரு. ஜீவா தாத்தா கிட்ட இருந்து பிஸ்னஸ் பொறுப்பை எடுத்துக்கிட்டு சில வருஷங்கள் ஆச்சு. அந்த சில வருஷங்கள்ல பிஸ்னஸ் இன்னும் நல்லா டெவலப் ஆயிருக்கு. இது வரைக்கும் பெரிய தப்புன்னு எதுவும் செஞ்சதில்லை. ஆனா பிஸ்னஸ்க்காக சரி தப்புன்னு பார்க்காம சில விஷயங்களை செஞ்சிருக்காரு. பட் குடும்பத்தோட பேர் கெடுற மாதிரி எங்கேயுமே நடந்துகிட்டதில்லை. அதனால தாத்தா கிட்ட நல்ல பேரு என்று பாயிண்ட் பாயிண்டாக ஜீவாவை பற்றிய உண்மைகளை எடுத்து வைத்தாள். இவங்க என்ன சொல்ல ட்ரை பண்றாங்க என்று மனதிற்குள் நினைத்த ஜீவா யோசனையுடன் அவளை பார்த்தான். அவனுடைய குடும்ப விவரங்களை பற்றி அவள் இந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருப்பாள் என்று ஜீவா எதிர்பார்க்கவில்லை. அவன் முகம் அந்த ஆச்சரியத்தை வெளிப்படையாக காட்டியது. இப்போது மெதுவாக ஹரிஷ் பக்கம் திரும்பிய லாவண்யா, அவன் மனதை ஊடுருவது போல ஒரு பார்வை பார்க்க ஹரிஷுக்குள் முதல் முறையாக ஒரு பதட்டம் ஓடியது. அவனை பற்றி அவள் என்ன சொல்லப் போகிறாளோ என்று படபடப்புடன் தலைகுனிந்து நின்றான் அவன். எங்கே தான் ராஜேஸ்வரன் ஃபேமிலியைச் சேர்ந்தவன் என்ற உண்மை எல்லோருக்கும் தெரிந்துவிடுமோ என்று அவன் யோசித்தான். அதன் பிறகு எல்லோரும் அவனை பார்க்கும் பார்வையில் வித்தியாசம் வந்துவிடும் என்பதால் ஹரிஷ் அதை விரும்பவில்லை. அவனை ஆழமாக ஒரு பார்வை பார்த்த லாவண்யாவின் முகத்தில் மர்மமான புன்னகை ஒன்று தெரிந்தது. நீங்க ஹரிஷ் என்று இழுத்து ஒரு நொடி நிறுத்தியவள், டிகிரி படித்து முடிச்சதும் ஏஜே ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. கல்யாணம் ஆனதுலேருந்து எந்த வேலைக்கும் போகாமல் சும்மா ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் அந்த ஃபேமிலிக்குள்ளேயும் உங்களுக்கு மரியாதை இல்லை, வெளியிலையும் நல்ல பேர் இல்லை. ஆனால் இதில் ஒரு விசித்திரமான விஷயம் என்னென்னா, சமீபத்தில் உங்கள் பேரண்ட்ஸை கிராமத்திலிருந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. அவங்களுக்கு சென்னையோட சென்ட்ரல் பிளேஸில் ஒரு காஸ்ட்லியான வில்லா வாங்கி கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் ஆர்ஜே அப்பார்ட்மெண்ட்டில் சொந்தமாக ஒரு லக்ஸூரியஸ் ஃப்ளாட் வாங்கியிருக்கீங்க, கரெக்டா? லாவண்யா சொல்லி முடிக்க அவள் சொன்ன கடைசி வரியை கேட்டு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தார்கள். இத்தனை வருஷம் பொறுப்பே இல்லாமல் இருந்த இந்த ஆளால இப்போ திடீர்னு இதெல்லாம் எப்படி வாங்க முடியும்? கண்டிப்பா இது ஒரு ஜோக்காக தான் இருக்கும் என்று அவர்களுக்குள் சொல்லிக்கொண்டு சிரிக்க அதை கேட்டு லாவண்யா எரிச்சல் அடைந்தாள். லாவண்யாவின் அந்த ரியாக்ஷனை பார்த்து ஹரிஷ் ஆச்சரியப்பட்டான். அதே சமயம் அவள் வெளியில் தெரிவதை விட பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக இருக்க வேண்டும் என்றும் ஹரிஷுக்கு சந்தேகமாக இருந்தது. இல்லாவிட்டால் அவ்வளவு ஈஸியாக ரஞ்சித் போன்ற ஒரு பணக்கார ஸ்டூடெண்ட்டை வெளியே அனுப்பியிருக்க முடியாது என்று நினைத்தான் ஹரிஷ். இதுல சிரிக்க என்ன இருக்கு? நான் சொன்னது என்ன உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஜோக் மாதிரி தெரியுதா? எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சிருந்தா ஹரிஷால இந்த மாதிரி ஒரு இடத்த வாங்கியிருக்க முடியும்னு உங்களால யோசிக்க முடியல. உங்களோட யோசனை எப்பவுமே தப்பான திசையில தான் போகுமா என்று ஒரு தீவிரமான பார்வையுடன் கூறிய லாவண்யா, நீங்க எல்லாரும் பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறதுனால மட்டுமே ஹரிஷை விட பெரிய ஆள்னு நினைச்சுக்க வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே ஒண்ணுதான். தப்பு செஞ்சா யார் என்னன்னுலாம் பார்க்க மாட்டேன் என்று கடுமையான குரலில் தொடர்ந்து கூற யாருக்கும் அவளை எதிர்த்து பேசும் தைரியம் வரவில்லை. லாவண்யா தனக்காக பேசுவாள் என்று எதிர்பார்க்காத ஹரிஷ் அவளை யோசனையுடன் பார்த்தான். அவள் என்ன நினைக்கிறாள் என்பதை ஹரிஷால் யூகிக்க முடியவில்லை. நீங்க எல்லாரும் என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு நீங்க ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டாம். காலேஜுக்கு அப்ளை பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே அவங்களோட பேக்ரவுண்ட் அப்புறம் சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே கவனமாக சரி பார்த்தோம். அதனால தான் உங்கள் எல்லாரோட டீட்டெயில்ஸும் எனக்கு அத்துப்படி. அதனால் அனாவசியமாக என்கிட்ட வாலாட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. பார்த்து ஒழுங்காக நடந்துக்கோங்க. பொறுமையாக எக்ஸ்பிளைன் செய்தவள் எல்லோரையும் ஒரு எச்சரிக்கை பார்வை பார்த்தாள். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்பது அவர்களுக்கும் புரிந்தது. பின்னர் ஜீவாவையும் ஹரிஷையும் திரும்பி பார்த்த அவள், நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி நடந்துக்கிட்டதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தேவையில்லை. உங்களோட பர்சனல் இஷ்யூஸை காலேஜுக்கு கொண்டு வர்றது கண்டிப்பாக சரியில்லை. இதுக்காக நான் உங்களை காலேஜ் விட்டு வெளியே போக சொல்ல மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது. நீங்கள் இந்த காலேஜ் கிரவுண்டை சுற்றி ஐம்பது ரவுண்டு ஓடணும் என்று நிதானமாக கூறினாள். இவங்க என்ன சொல்கிறாங்க? ஐம்பது ரவுண்டா? ஜீவாவால் அது முடியுமா? ஹரிஷ் கவலையுடன் யோசித்தான். என்னால் முடியாது.
நான் ஐம்பது அடி கூட ஓட மாட்டேன் என்று பிடிவாதமாக சொன்ன ஜீவா லாவண்யாவின் அனுமதியை கூட வாங்காமல் உட்கார்ந்தான். நீ என்ன சொன்ன? ஓட முடியாதுனா? லாவண்யா அவர்களை முறைத்தபடி கேட்டாள். அவளுடைய கண்களில் கனல் தெரிந்தது. ஆமா, நான் கண்டிப்பா ஓட போறதில்ல, ஜீவா தைரியமாக கூறினான். நான் சொன்ன பனிஷ்மெண்ட்டை செய்ய மாட்டேன்னு என்கிட்டே சொல்றியா? லாவண்யாவின் குரலில் இருந்த ஏதோ ஒன்று ஹரிஷை அசைத்து பார்த்தது. கோபத்தில் அவ்வளவு நேரம் கடைபிடித்து வந்த மரியாதையை கைவிட்டிருந்தாள் அவள். ஜீவா, நமக்கு வேற சாய்ஸ் இருக்குன்னு தோணல, வா பேசாம ஓடலாம் என்று ஹரிஷ் ஜீவாவிடம் குனிந்து மெதுவாக முணுமுணுத்தான். அதே நேரம் பொறுமை இழந்த லாவண்யா, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்று இப்பவே போய் ஓட ஆரம்பிங்க, இல்ல இந்த காலேஜை விட்டு வெளியே போறதுக்கு ரெடி ஆகுங்க என்றாள். சாரி மேடம், இதோ நாங்கள் கிளம்பிட்டோம் என்று அவசரமாக பதில் சொன்ன ஹரிஷ் வரமாட்டேன் என்று அடம்பிடித்த ஜீவாவை கண்களால் மிரட்டி இழுத்துக்கொண்டு கிளாஸ் ரூமை விட்டு வெளியேறினார். நேராக கிரவுண்டுக்கு சென்றவர்கள் மெதுவாக ஓட ஆரம்பித்தார்கள். நீ ஏன் ஹரிஷ் இதுக்கு ஒத்துக்கிட்ட? ஏதோ நம்ம சின்ன பிள்ளைங்க மாதிரி இப்படி கிரவுண்டை சுற்றி ஓடுறது எனக்கு ஒரே அவமானமா இருக்கு, ஜீவா கடுப்பாக கூற ஹரிஷ் அவனை முறைத்தான். ஜீவா, என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம ப்ரொஃபஸர், கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசு சொன்ன ஹரிஷ் ஜீவாவின் வேகத்திற்கு இணையாக தன்னுடைய வேகத்தையும் குறைத்து கொண்டான். டேய், உன் அளவுக்குலாம் என்னால் நல்லவனா இருக்க முடியாது ஹரிஷ். எப்படி பார்த்தாலும் அவளுக்கும் நம்ம வயசு தான் இருக்கும். ப்ரொஃபஸருங்கிற மரியாதைலாம் மனசுல இருந்த போதும். அநேகமாக அவள் என்னை விட ஒன்று ரெண்டு வயசு கம்மியாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். அவளே என்ன மரியாதை இல்லாமல் தான் பேசினா, அப்புறம் நான் மட்டும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? முகத்தை சுளித்து கொண்டு ஜீவா கூற தலையில் அடித்துக்கொண்ட ஹரிஷ் அதற்கு மேல் அவனுடன் ஆர்கியூமெண்ட் செய்யவில்லை. இப்போதைக்கு நமக்கு வேற வழி இல்லை. அவ எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளுன்னு நீ தான் பார்த்தல. முதல் நாளே நம்ம காலேஜை விட்டு வெளியே போகணுமா? அப்படி மட்டும் நடந்தா நீ உன் தாத்தாவுக்கு என்ன பதில் சொல்லுவ என்று ஹரிஷ் கேட்க அப்போதுதான் ஜீவாவிற்கும் நிலைமையின் தீவிரம் புரிந்தது. அதற்கு மேல் எதுவும் புலம்பாமல் முடிந்தவரை வேகமாக ஓட முயற்சித்தான். காலேஜின் முதல் நாள் என்பதால் எந்த கிளாஸிலும் பாடம் நடத்த தொடங்கவில்லை. புரொஃபசர்களை தங்களை அறிமுகப்படுத்திய பிறகு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ஒருவருக்கொருவர் நன்றாக பேசிக்கொள்ள சொல்லிவிட்டு வெளியேறினார்கள். அப்போது அவனுடைய கிளாஸ் ரூமின் ஜன்னல் வழியாக கிரவுண்டில் ஹரிஷும் ஜீவாவும் ஓடுவதை பார்த்தான் போஸ். அவனுடைய கை அனிச்சை செயலாக கன்னத்தை பிடித்தது. ஜீவா விட்ட அறை இன்னும் தீயாய் எரிந்து கொண்டுதான் இருந்தது. என்னையா அடிச்சிங்க? உங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட் தேவைதான். அது கையா இல்ல மொரமானே தெரியல என்று மனதில் கருவி கொண்ட போஸ் அவர்களை மேலும் அவமானப்படுத்த முடிவு செய்தான். எல்லாரும் இங்கே வந்து பாருங்க, காலேஜோட ஃபர்ஸ்ட் டேலேயே ரெண்டு பேர் பனிஷ்மெண்ட் வாங்கி கிரவுண்டை சுத்தி ஓடிட்டு இருக்காங்க என்று சத்தமாக கத்தினான். அவன் கத்துவதை கேட்டு நிறைய பேர் திரும்பி பார்த்தார்கள். ஆனால் போஸ் நினைத்தது போல நடக்கவில்லை.
இங்கே பாருங்களேன், ரெஸ்ட் நேரத்தை கூட வேஸ்ட் பண்ணாம இவங்க எக்ஸசைஸ் பண்றாங்க என்று யாரோ தொடங்கி வைக்க மற்றவர்களும் அதை பற்றி பெருமையாக பேசத் தொடங்கினார்கள். இப்போது போஸ் நினைத்ததற்கு நேர்மாறாக ஹரிஷுக்கும் ஜீவாவுக்கும் நல்ல பெயர்தான் கிடைத்தது. ஒரு வழியாக ஐம்பது சுற்றுகளை முடித்த இருவரும் மூச்சு வாங்க முழங்கால்களை பிடித்து கொண்டு நின்றனர். ஜீவா அந்த கிரவுண்டில் அப்படியே படுத்து விட்டான். சில நாட்களுக்கு முன்பாக அவன் இருந்த நிலைமைக்கு இது ரொம்பவே பெரிய விஷயம்தான். இருவரும் அவ்வளவு மெதுவாக ஓடிய போதும் ஒன்றரை மணி நேரத்தில் அந்த பனிஷ்மெண்ட்டை முடித்திருந்தார்கள். நான் எவ்வளோ டயர்டா இருக்கேன்னு வார்த்தையில் உனக்கு சொன்னா புரியாது ஹரிஷ், ஜீவா கூற. உடம்பு குணமாக கொடுத்த டேப்லெட்ஸுக்கு அப்புறம் உனக்கு பவர் பில்ஸ் கொடுத்தது ரொம்ப நல்லதாக போச்சு என்றான் ஹரிஷ். அந்த டேப்லெட் கொடுத்த சக்தியில்தான் ஜீவாவால் அவ்வளவு தூரம் ஓட முடிந்தது. அவர்களுடைய உடம்பெல்லாம் வேர்த்து ஊற்றி போட்டிருந்த சட்டை உடம்போடு ஒட்டி கொண்டிருந்தது. ஹரிஷ், நாம குளிச்சுட்டு ஏதாவது சாப்பிட போலாமா? ஜீவா கேட்க, இதை நீ கேட்கணுமா? கொஞ்சம் விட்டா காலேஜோட மெயின் பில்டிங் முன்னாடி அழகுக்காக வச்சிருக்கிற ஃபவுண்டைனில் போய் குதிச்சிருவேன், அந்த நிலைமையில தான் இருக்கேன் என்று பதிலுக்கு ஜோக் அடித்தான் ஹரிஷ். ஆனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு ஹரிஷ், என் கால் ரெண்டும் மரத்து போன மாதிரி இருக்கு சொன்ன ஜீவா படுத்துக்கொண்டே மெதுவாக கால்களை மடக்கி நீட்டினான். திடீரென்று அவர்கள் இருவர் முன்னாலும் வளையல் அணிந்த ஒரு கை தண்ணீர் பாட்டில்களை நீட்ட ஜீவா ஆச்சரியத்துடன் எழுந்து உட்கார்ந்தான். சந்தனாதான் சிரித்த முகத்துடன் இருவருக்கும் அந்த தண்ணீர் பாட்டில்களை நீட்டிக்கொண்டு நின்றாள். நான் மைண்ட் வாய்ஸ்ல நினைச்சது உனக்கு கேட்டுருச்சு சந்தனா, ரொம்ப thanks என்ற ஜீவா சந்தோஷமாக அந்த தண்ணீரை வாங்கி குடிக்க ஆரம்பித்தான். அப்பாடா, இப்பதான் என்னால் நல்லா மூச்சே விட முடியுது என்று ஆசுவாசம் அடைந்தவன் ஹரிஷை திரும்பி பார்க்க அவன் சந்தனா கொடுத்த தண்ணீர் பாட்டிலை கைகளில் கூட தொடாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு உட்கார்ந்திருந்தான். டேய் ஹரிஷு, ரொம்ப ஓவரா பண்ணாதடா, அந்த தண்ணியை வாங்கி குடி ஜீவா சொல்ல காது கேட்காதவன் போல முகத்தை வைத்திருந்த ஹரிஷ் உட்கார்ந்திருந்த இடத்தை விட்டு எழுந்து நின்றான். இப்ப நீ வரப்போறியா இல்லையா? இல்லாட்டி நான் மட்டும் தனியாக சாப்பிட போறேன் என்று கடுகடுப்பாக சொன்னவன் மீண்டும் கிரவுண்டில் படுக்கப் போன ஜீவாவை செல்லமாக ஒரு உதை விட்டான். தன்னுடைய ட்ரெஸ்ஸில் இருந்த மண்ணை தட்டி கொண்டு எழுந்து நின்ற ஜீவாவுக்கு கால்கள் நடுங்கியது. என்னதான் அவனுக்கு குணமாகி இருந்தாலும் வேகமாக ஒரு காற்றடித்தால் கூட கீழே விழுந்து விடுவது போல உணர்ந்தான். ஹரீஷ், சொன்னா கேளு, சந்தனா உங்ககிட்ட ஏதோ பேச விரும்புறான்னு நினைக்கிறேன். ரொம்ப பிகு பண்ணிக்காம போய் பேசிட்டு வா. அடிப்பட்ட நானே அதை நார்மலா எடுத்துக்கிட்டேன். நீ எதுக்கு இன்னும் முகத்தை திருப்பிக்கிட்டே இருக்க என்று ஜீவா ஹரிஷை சமாதானப்படுத்தி சந்தனாவுடன் சேர்த்து வைக்க ரொம்பவே முயற்சித்தான். நாங்கள் பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, என் கூட இப்போ நீ வரப்போறியா இல்லையா? ஹரிஷ் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்கள் என்று பிடிவாதமாக நின்றான். ஹரிஷ் அப்படி நடந்து கொள்வதை பார்த்து வருத்தப்பட்ட சந்தனா அவனுடைய கைகளை பிடித்தாள். ஹரிஷ், காலையிலிருந்து நான் உன்கிட்ட எத்தனையோ தடவை சாரி கேட்டுட்டேன். ஆனால் நீ கொஞ்சம் கூட மனசே இறங்க மாட்டேங்கிற. உனக்காக தான் நான் இந்த காலேஜ்லேயே வந்து சேர்ந்தேன். அது உனக்கே நல்லா தெரியும். நீ இப்படியே பண்ணால் எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு என்று அவள் கண்கள் கலங்க ஹரிஷுக்கு என்னவோ போல இருந்தது. இருந்தாலும் அதை சமாளித்து கொண்டவன் அவளிடமிருந்து கைகளை உருவி கொண்டான். போன தடவையும் இதான் நடந்துச்சு. நீ ஒரு சாரி கேட்ட உடனே நான் சமாதானமாயிட்டேன். ஆனால் கடைசியில் என்னாச்சு? என் ஃப்ரெண்டு உயிருக்கு போராடினதான் மிச்சம் என்று உணர்ச்சிகளற்ற குரலில் கூறியவன் ஜீவாவின் பக்கம் திரும்பி, நீ முடிவா என்னதாண்டா சொல்ற? இப்படியே குளிக்காம போனேன்னா திவ்யா உன்னை வீட்டுக்குள்ள கூட விடமாட்டா, கன்ஃபார்மா வீட்டை விட்டு துரத்திடுவா என்று அந்த நேரத்திலும் ஹரிஷ் கிண்டல் செய்ய ஜீவாவிற்கு சிரிப்பு வந்தது. அதற்குள் அன்றைய தினம் காலேஜ் முடிந்ததற்கான அறிவிப்பு வர சந்தனாவை கண்டுகொள்ளாமல் ஜீவாவின் கைகளை பிடித்தபடி நடக்கத் தொடங்கினான் ஹரிஷ். மெதுவாக அவனுடைய கைகளை விடுவித்த ஜீவா, இன்னொரு நாள் நான் கூட சாப்பிட வர ஹரிஷ், இன்னைக்கு நீ சந்தனா கூட வீட்டுக்கு போறதான் நல்லது என்றான். பின்பு அவனை திரும்பியும் பார்க்காமல் வெளியே சென்றான். டேய் ஜீவா இரு, நீ எப்படி போவ? கார் கீ என்கிட்ட இருக்கு என்று ஹரிஷ் சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே அங்கு வந்த வேறொரு கிளாஸ்மேட்டின் காரில் ஏறி இருந்தான் ஜீவா. அவர்கள் இருவருக்கும் சிரித்தபடி டாட்டா காட்டியபடி அவன் சென்றுவிட ஹரிஷ் கார் பார்க்கிங்கை நோக்கி திரும்பினான். ஆனால் அவனால் அந்த இடத்திலிருந்து நகர முடியவில்லை. சந்தனா அவனுடைய பின்பக்கத்தில் இருந்து இறுக்கமாக கட்டி பிடித்திருந்தாள். சந்தனாவை பிரிந்து இத்தனை நாட்கள் பெண் வாசனையே இல்லாமல் வாழ்ந்த ஹரிஷின் உணர்வுகளை அவளின் அந்த ஒற்றை அணைப்பு தட்டி எழுப்பியது. சந்தனா விடு, என் உடம்பு ஃபுல்லா வேர்வை என்று ஹரிஷ் சொல்ல, பரவாயில்ல எனக்கு அதான் பிடிச்சிருக்கு என்று சந்தனா அவனுடைய முதுகில் இன்னும் நன்றாக முகத்தை ஒட்ட வைத்தாள். அதற்கு மேல் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத ஹரிஷ் திரும்பி அவளை அணைக்க முயற்சித்த போதுதான் தாங்கள் இன்னும் காலேஜ் கிரவுண்டில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தான். வேகமாக அவளை தன்னிடமிருந்து பிரித்து நிற்க வைத்தவன், சந்தனா உன்னோட மன்னிப்பை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், பட் இந்த டைம் காயம் ரொம்ப ஆழமா இருக்கு, அது ஆறுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் என்று நிதானமாக கூறினான். அவனுடைய முகத்தை ஏக்கமாக பார்த்த சந்தனா புரிந்து கொண்டது போல தலையசைத்து அவனிடமிருந்து நன்றாக விலகி நின்றாள். அதற்கு மேல் ஹரிஷ் அங்கு நிற்காமல் கிளம்பிவிட அவ்வளவு பெரிய கிரவுண்டில் சந்தனா தனி ஆளாக நின்றாள். அப்போது அவள் தோள்களில் யாரோ கை வைக்க திரும்பிய சந்தனா அங்கு அக்ஷரா நின்று கொண்டிருப்பதை பார்த்தாள். என்ன இவ்வளவு இங்கதான் படிக்க போறாளா? கிழிஞ்சது கிருஷ்ணகிரி என்று மனதிற்குள் நினைத்த சந்தனா வெளியில் அவளை பார்த்து நட்பாக சிரித்து வைத்தாள். Wow Akshara, what a pleasant surprise, நீயும் இந்த காலேஜில் சேர்ந்திருக்கியா என்று சந்தனா கேட்க, ஊரில் இருக்கிற பணக்கார பசங்க எல்லாரும் சேரும்போது எங்கள் அப்பா மட்டும் சும்மா இருப்பாரா என்ன? இதை கற்றுக்கிட்டா எங்கள் ஃபேமிலியோட ஃபியூச்சருக்கு நல்லதுன்னு சொல்லி என்னை பேக் பண்ணி அனுப்பிட்டாரு சொன்ன அக்ஷராவின் பார்வை தூரத்தில் சென்று கொண்டிருந்த ஹரிஷை பின்தொடர்ந்தது. ஏன் சந்தனா, ஹரிஷ் உன்னை கூட்டிட்டு போகாம தனியா போறாரு? அக்ஷரா ஒரு சந்தேக பார்வையுடன் கேட்க சந்தனாவிற்கு தர்ம சங்கடமாக இருந்தது. ஓ அதுவா, காலையில நான் எங்க அம்மா வீட்டில இருந்து வந்ததுனால தனியா வேற கார்ல வந்தேன், அதான் அதை எடுத்துட்டு வர சொல்லிட்டு போறான் என்று சமாளித்தவள் ரகசியமாக பெருமூச்சு விட்டு கொண்டாள். ஓகே அக்ஷரா, எனக்கும் நேரமாச்சு, ஹரிஷ் வேற எனக்காக வெயிட் பண்ணுவான், ஸோ நான் கிளம்புறேன் என்றவள் அங்கிருந்து வேகமாக விலகிச் சென்று தன்னுடைய காரை எடுத்தாள். அடுத்த சில மணி நேரங்களில் ஹரிஷின் போன் அடிக்க அதில் சந்தனா இன்னும் வீட்டிற்கு வரவில்லை என்ற செய்தியை பதட்டத்துடன் சொன்னாள் தர்ஷினி.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று அவள் பதற அரை தூக்கத்தில் இருந்த ஹரிஷ் படக்கென்று எழுந்து உட்கார்ந்தான். என்ன சொன்ன? அதிர்ச்சியுடன் அவன் கேட்க, ஆமா பாஸ், இவ்வளவு நேரம் ஆகியும் சந்தனா இன்னும் வீட்டுக்கு திரும்பல. ஃபோன் பண்ணாலும் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது என்று கூறினாள். அவ வேற யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருப்பாளோ? ஒருவேளை அவங்க அம்மா கிட்டேயே அவ திரும்பி போயிட்டாளா? சொன்ன ஹரிஷுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னால் தன்னை ஏக்கத்துடன் பார்த்த சந்தனாவின் முகம் கண்முன்னால் வந்தது. பாஸ், நான் அதெல்லாம் செக் பண்ணிட்டேன். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரோட வீட்டுக்கும் அவ போகல. சும்மா யதார்த்தமா பேசுற மாதிரி திலகா ஆண்டிக்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசிட்டேன். அங்கேயும் இல்ல. அப்புறம் என்று இழுத்தவள் ஒரு நிமிடம் தயக்கத்துடன் நிறுத்த, அப்புறம் என்ன என்று ஹரிஷின் பொறுமையிழந்த குரலை கேட்டு தர்ஷினி லேசாக நடுங்கி போனாள். அது வந்து சந்தனா அவ கம்பெனியை வித்த பணத்தை வச்சு நம்ம கட்டி விற்கிற வில்லால ஒன்ன வாங்கணும்னு ஆசைப்பட்டா. நீங்க வேற சந்தனா மேல ரொம்ப கோபத்துல இருந்தீங்களா, அதனால உங்ககிட்ட சொல்லாம நானே அவளுக்கு அதுல உன்னை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டேன். எப்படி இருந்தாலும் அதுல அவளுக்கும் முழு உரிமையும் இருக்குதானே. எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. அவளுக்கு எங்க வீட்லயே கெஸ்டா இருக்கிறது சங்கடமா இருந்ததால நாளைக்கு புது வீட்டுக்கு குடி போறதா சொல்லிக்கிட்டு இருந்தா. ஒருவேளை அங்கதான் போயிருப்பாளோன்னு அங்கேயும் போய் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா அவ அங்கேயும் இல்லை. அதனாலதான் பயந்து போய் உங்களுக்கு கால் பண்ணேன். தர்ஷினி நடந்த எல்லாவற்றையும் கூற ஹரிஷ் குறுக்கே பேசாமல் கேட்டுக்கொண்டான். தர்ஷினி சொல்லாவிட்டாலும் இந்த விஷயம் தீபக் மூலம் அவனுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் அவன் அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இப்போது சந்தனா எங்கே போனாள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. வேகமாக படுக்கையில் இருந்து இறங்கிய ஹரிஷ், சரி தர்ஷினி, நான் பாத்துக்கிறேன். ஆமா, இன்னைக்கு அவளுக்கு டிவி சேனல்ல லைவ் ப்ரோக்ராம் இல்லையா என்று கேட்டான். இல்லைன்னு தான் நினைக்கிறேன் பாஸ். காலையிலேயே என்கிட்ட லீவுன்னு சொன்னான். இன்னைக்கு ஏதோ ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போறதா சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போனான். தர்ஷினி கலங்கிய குரலில் கூற ஹரிஷுக்கு குற்ற உணர்ச்சி எழுந்தது. அவ்வளவு ஆசையாக கிளம்பி வந்தவளை தான் காயப்படுத்தி விட்டோம் என்று புரிந்தது. கூடவே சந்தனாவை காணவில்லை என்ற பதட்டமும் தொற்றிக்கொள்ள வேகமாக கார் சாவியை எடுத்துக்கொண்டு லிப்டிற்கு கூட காத்திருக்காமல் படிகள் வழியாக கீழே இறங்கி ஓடினான். அதே வேகத்தில் காரை எடுத்தவன் புயல் போல அதை செலுத்த ஆரம்பித்தான். ஜீவாவிற்கு போன் செய்து உதவி கேட்கலாமா என்று நினைத்தவன் அவன் உடல்நிலை இருக்கும் நிலைமையை நினைத்து வேண்டாம் என்று முடிவு செய்தான். நேரம் கிட்டத்தட்ட நள்ளிரவை நெருங்கிக் கொண்டிருந்ததால் அவனுடைய மற்ற நண்பர்களையும் தொந்தரவு செய்ய அவன் விரும்பவில்லை. சந்தனாவின் போன் சுவிட்ச் ஆஃபில் இருந்ததால் ஜிபிஎஸ் மூலமும் அவள் இருக்கும் இடத்தை ட்ராக் செய்ய முடியவில்லை. காலேஜ்ல இருந்து கிளம்புன சந்தனா எங்க போயிருப்பா? இப்ப நான் அவளை எங்கன்னு போய் தேடுறது? முதல்ல காலேஜுக்கே போய் பார்ப்போம். சப்போஸ் இன்னும் அங்கிருந்து கிளம்பாம இருந்தா என்ன பண்றது என்று யோசித்தவன் சிட்டியில் இருந்து விலகி காலேஜ் செல்லும் அவுட்டர் ரோட்டில் காரை செலுத்தினான். நிறைய ரகசியமான வேலைகள் நடக்க இருப்பதால் அந்த காலேஜ் பெரிதாக யார் கண்ணிலும் படாமல் சென்னையின் புறநகர் பகுதி ஒன்றில் கட்டப்பட்டிருந்தது. ச்சே, காலேஜ்ல இருந்து சிட்டிக்கு வரதுக்கு இவ்வளோ தூரம் இருக்கும்னு தெரிஞ்சும் சந்தனாவை தனியா விட்டுட்டு வந்தது என்னோட முட்டாள்தனம் தான். கோவம் என் கண்ணை மறைச்சிருச்சு. இப்ப அவ எப்படி இருக்கான்னு வேற தெரியலையே என்று நொந்து கொண்ட ஹரிஷுக்குள் நேரம் ஆக ஆக பதட்டம் அதிகரித்தது.
அவ்வளவு தடவை சாரி கேட்டப்பவே பேசாம மன்னிச்சிருக்கலாம். இப்போ அவளை காணோன்னு சொன்ன உடனே என்னோட உயிரையே யாரோ கையில் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கு. அவளுக்காக தானே எத்தனையோ பண்றேன். அப்புறம் அவ இல்லாம வாழ்ந்து என்ன பண்ண போறேன்? யோசித்த ஹரிஷ் தன்னுடைய முட்டாள்தனத்தை நினைத்து நெற்றியில் அறைந்து கொண்டான். சர் என்று காரை ஓட்டிக் கொண்டிருந்த ஹரிஷின் கவனத்தை சாலையோரம் நின்ற ஒரு கார் ஈர்த்தது. வந்த வேகத்தில் அதை தாண்டி சென்றவன் மீண்டும் ரிவர்ஸில் வந்தான். அவன் நினைத்தது போலவே அது சந்தனாவின் கார் தான். தன்னுடைய காரையும் ஓரமாக நிறுத்திவிட்டு அவசரமாக இறங்கியவன் அந்த காரை நோக்கி ஓடினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.